இன்று சித்திரை மாதத்தின் தேய்பிறை பஞ்சமி. வாராகி அன்னைக்கு தேங்காயை இரண்டாக உடைத்து அதில் தேங்காய் எண்ணெயோ அல்லது நல்லெண்ணெயோ ஊற்றி விளக்கேற்றி இந்த வாராகி அன்னையின் மந்திரத்தை சொன்னவர்களுக்கு பல நாட்களாக நடக்கவே நடக்காது என்று நினைத்த காரியங்கள் கூட உடனே நடந்தேறும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராஹி வாராஹமுகி வராஹமுகி அந்தே அந்தினி நமஹ, ருத்தே ருந்தினி நமஹ, ஜம்பே ஜம்பினி நமஹ, மோஹே மோகினி நமஹ, ஸ்தம்பே ஸ்தம்பினி நமஹ. சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக்சித்த சதுர்முககதி ஜிஹ்வாஸ்தம்பனம் குரு குரு சீக்ரம் வஷ்யம் ஐம் க்ளௌம் ஐம் டட டட ஹூம் அஸ்திராய பட். ஓம் வாம் வாராஹி நமஹ. ஓம் வ்ரூம் சாம் வாராஹி கன்யகாயை நமஹ. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராஹி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ர்யநாசினி இஷ்டகாம்யப்ரதாயினி வாராஹி நமோஸ்துதே. ஓம் வாராஹமுக்யை வித்மஹே தண்டநாதாய தீமஹி தன்னோ ஹரிகிரிः பிரச்சோதயாத். ஓம் மகிஷத்வஜாய வித்மஹே தண்டஹஸ்தாய தீமஹி தன்னோ வாராஹி பிரச்சோதயாத். மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்த பொழுது அவரது அவதாரத்தின் சக்தியாகவே உருவானவள்தான் வாராகி அன்னை. சப்த கன்னிமார்களாகிய பிராம்ஹி, வைஷ்ணவி, மகேஸ்வரி, கௌமாரி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி இவர்களின் முறையே பிரம்மா, விஷ்ணு, சிவன், குமாரன், இந்திரன், யமன், திருமால் ஆகிய தெய்வங்களின் சக்தியாகவும் உருவாகியவள். இவர்களில் வாராகி பன்றி முகத்தோடும் பெண்ணின் உடலும் கொண்டவள். 4 கரங்களை உடையவள். பின் இரு கரங்களில் தண்டத்தினையும் கலப்பையையும் கொண்டிருப்பாள். இவர் கருப்பு நிற ஆடையை உடுத்தி சிம்ம வாகனத்தில் அமர்ந்திருப்பாள். தமிழர்களின் பரம ரகசிய வழிபாடுகளில் முக்கியமானதும் முதன்மையானதும் இருப்பதுதான் வாராகி அன்னையின் உபாசனை வழிபாடு. சோழ மன்னர்களின் வெற்றி தேவதையாகவே வாராகி அம்மன் விளங்கியுள்ளாள். சோழ மன்னர்கள் எந்த செயலை தொடங்கும் முன்பும் வாராகிக்கு சிறப்பு வழிபாடுகள் செய்வர். ராஜராஜ சோழன் வாராகி அம்மனை வழிபட்ட பின்னரே எதையுமே செய்வார். குறிப்பாக போருக்கு புறப்பட்டு செல்லும் பொழுது வாராகி அம்மனுக்கு சிறப்பு வழிபாடுகள் நடத்திய பின்னர்தான் செல்வார். அதனால் ஒவ்வொரு முறையும் வெற்றி பெற்றதாக நமது வரலாறு சொல்கின்றன. இதனால் வாராகி அம்மன் சோழர்களின் வெற்றி தெய்வமாகவும் ஆனாள். தஞ்சை பெரிய கோவிலில் பெருவுடையார் ஆலயத்தின் அக்னி திசையில் அம்பாள் சந்நிதிக்கு எதிரில் வாராகி அம்மனுக்கென்றே ஒரு கோவில் உள்ளது. ராஜராஜ சோழன் தஞ்சையில் பெரிய கோவிலை கட்டுவதற்கு பல இடங்களில் தேர்வு செய்தார். ஆனால் ஒரு இடமும் சரியாக அமையாமல் இருந்தது. ஒரு நாள் வேட்டைக்கு புறப்பட்டு சென்றபொழுது இரு இடத்தில் அவருக்கு எதிராக பன்றி ஒன்று எதிர்த்து நின்றது. அதனை அவர் துரத்திச் சென்றார். ஆனால் அது போக்கு காட்டி பல இடங்களுக்கு சென்று ஒரு பெரிய திடலில் வந்து படுத்து கொண்டது. இதனால் வியப்படைந்த ராஜராஜ சோழன் அதனை கொல்லாமல் துரத்தி கொண்டே போனார். ஆனால் அது எழுந்து நின்று காலால் பூமியை தோண்டியது. இது குறித்து ராஜராஜ சோழன் அரண்மனை ஜோதிடரை அழைத்து விவரத்தை கேட்டார். அப்போது கோவில் கட்ட இடத்தினை வாராகி தேவியே தேர்ந்து எடுத்து இருப்பதை தெரிவித்தார் அந்த ஜோதிடர். அந்த இடத்தில் பெரிய கோவில் கட்டும் முன்பு வெற்றி தேவதை வாராகிக்கு சிறிய கோவில் அமைத்து வழிபட்டு பின்னர் பணியை தொடங்கியதாக ராஜராஜன் செய்ததாக நமது புராணங்கள் சொல்கின்றன. அப்பேற்பட்ட சக்தி தெய்வமான வாராகி அன்னைக்கு இன்று தேய்பிறை பஞ்சமி ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இன்றைய பதிவில் நாம் பார்த்த வாராகி அன்னை மந்திரத்தை சொன்னாலோ அல்லது ஒலிக்கச் செய்து கேட்டால் கூட பல நாட்களாக நமது வாழ்க்கையில் இனி நடக்கவே நடக்காது என்று நாம் சோர்ந்து போன விஷயங்கள் கூட உடனடியாக நடத்தி காட்டி விடுவாள் அன்னை வாராகி. அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே இந்த வாராகியின் மந்திரத்தை கட்டாயம் பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகாபெரியவா போற்றி.